அங்கு தங்கிடுவே. சிலுவை நிழல் எந்த தஞ்சோ, சுகமாய் அங்கு தங்கிடுவே.
ஆமென்.
திருப்பாதம் நம்பி வந்தே ராஜா,
கிருபை நிறை இயேசுவே.
ஹல்லேலூயா.
தமதன்பை
கண்டடைந்தே தேவ சமூகத்திலே, தமதன்பை கண்டடைந்தே தேவ சமூகத்திலே. சத்துரு
தலை கவிழ்ந்தோட நித்தமும் கிரியை செய்திடும்.
இயேசு ராஜா.
சத்துரு தலை கவிழ்ந்தோட நித்தமும்
கிரியை செய்திடும்.
என்னை தேற்றிடும் அடையாளம்
இயேசுவே இன்று காட்டிடுமே. ஆமென்.
என்னை தேற்றிடும் அடையாளம் இயேசுவே என்று காட்டிடுமே.
எல்லாம் சேர்ந்து
பாதம்
நம்பி வந்தே
கிருபை நிறை
இயேசுவே,
தமதன்பை
கண்டடைந்தே தேவ சமூகத்திலே, தமதன்பை கண்டடைந்தே
தேவ
சமூகத்திலே. எல்லா துதிக்கும் கனத்துக்கும் மகிமைக்கும் பாத்திரர் நம்முடைய பிதாவாகிய தேவன் ஒருவரே. எல்லா துதிக்கும் கனத்துக்கும் மகிமைக்கும் பாத்திரர் மாம்சத்திலே வெளிப்பட்ட ஆண்டவராகிய இயேசு ஒருவரே. எல்லாவரையும் ஸ்தோத்திரம் பண்ணி அவரை துதிக்கலாம்.
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
நல்லவர், வல்லவர், போதுமானவர் அப்பா, அற்புதமானவர், அதிசயமானவர், மகிமையானவர். என் தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டதற்காய் நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிற ஐயா. பிசாசின் கிரியைகளை அழிக்கும்படி வெளிப்பட்டீரே ஆண்டவரை. இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவும் மனுஷகுமாரன் எங்களை தேடி வந்ததற்காய் நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிற ஐயா. உன்னதத்திலே தேவனுக்கு மகிமையும் பூமியிலே சமாதானமும் மனுஷர் மேல் பிரியம் உண்டாகட்டும் என்று சொல்லி தேவ தூதர்கள் துதித்தது போல உம்மை நாங்கள் துதிக்கிற ஆண்டவரே. இயேசுவே, உம்முடைய பாதத்திலே தாழ்த்தி உம்முடைய பாதத்தை நாங்கள் முத்தமிடுகிறோம் ஆண்டவரே. கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்தலாம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் அப்பா. எல்லா துதிக்கும் கனத்துக்கும் மகிமைக்கும் உரியவர் ஆட்டுக்குட்டியானவர் ஒருவரே.
அவருக்கே எல்லா துதியும் கனமும் மகிமையும் பெலனும் ஐஸ்வர்யமும் ஞானமும் உண்டாகட்டும். இப்பொழுதும் எப்பொழுதும் சதா காலங்களிலும் உண்டாகட்டும் ஆண்டவரே. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறப்பா. நீர் பெரியவர், நீர் நல்லவர் அப்பா. எங்கள் மத்தியிலே நீர் உலாவிக் கொண்டிருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். நீர் துதிகளின் மத்தியிலே வாசம் பண்ணுகிறவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரே, நீர் எல்லாவற்றையும் பொறுப்பெடுத்து எங்களை வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்ம ஒரு பாடலை பாடும் பொழுது ஆண்டவருக்காக நாம்.